நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்திலே கௌரி யோகம் என்று ஒரு மிக சிறந்த யோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கௌரி யோகம் அமைவதற்கு எந்த விதமான கிரக அமைப்பு ஜாதகத்திலே இடம்பெற வேண்டும், அவ்வாறு இடம்பெறும் கிரகங்கள் என்ன பலனை ஜாதகருக்கு தரும் என்ற விபரத்தினை இந்த சிறிய வீடியோவிலே விளக்குகிறேன். இந்த வீடியோவை நேயர்கள் முழுமையாக பார்த்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குருவும் சந்திரனும் லக்கினத்திற்கு ஒருவர் கேந்திரமாகவும் மற்றொருவர் திரிகோணத்திலும் அமைந்திருக்க வேண்டும். அது சுபகிரக வீடாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்து லக்கினத்திலிருந்து 4, 7, 10 ஆகிய கேந்திர ஸ்தானங்கள் ஏதாவது ஒன்றில் குருவும் அல்லது சந்திரனும் இருந்தால் அது கௌரி யோகம் என்று சொல்லப்படுகிறது. இதிலே லக்கினமும் சுப கிரக வீடாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அது கௌரி யோகத்தின் பலனை 100% ஜாதகர்களுக்கு அளித்து ஜாதகர்களை மேன்மைப்படுத்தும். இந்த கௌரி யோகம் என்பது அந்த ஜாதகரை சந்திரன் குரு லக்கினாதிபதி திசை புத்தி காலங்களிலே மிக உயர்ந்த உன்னதமான ஒரு புகழ் பெறக்கூடிய நிலைக்கு உயர்த்தி செல்லும். அவ்வாறு உயர்கின்ற ஜாதகர் அரசு வழி ஆதாயத்தையும் அரசு வழி பதவியையும் அரசு மரியாதையையும் பெறக்கூடிய ஒரு புகழ்பெற்ற ஜாதகராக உருவாவார். இந்த ஜாதகம் மிக உன்னதமான ஒரு நல்ல புகழை ஜாதகருக்கு வழங்கும். இதன் பேரிலே அந்த ஜாதகர் செல்வங்களை திரட்டுவார். மக்கள் மத்தியிலே மதிப்பும் மரியாதையும் மிக்க ஒரு புகழ்பெற்ற மனிதராக அவர் இருப்பார். இந்த அமைப்பு என்பது மிக சாதாரணமான ஒரு அமைப்பு தான். அநேக ஜாதகங்களில் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய உள்ளது. ஒரு கேந்திராதிபதியும் ஒரு கோணாதிபதியும் சம்பந்தப்படையிலே அது இயற்கையாகவே யோகம் தரும் அமைப்பு என்று பல வீடியோக்களிலே நான் தெளிவுபடுத்தி பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த அமைப்பு லக்கினத்திற்கு கேந்திரத்திலே சந்திரனோ குருவோ இருக்க வேண்டும். அடுத்து 5ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் என்ற திரிகோண இடத்திலே இந்த இரு கிரகங்களில் ஒருவர் அமர வேண்டும். இவ்வாறு அமைந்தால் அது கௌரி யோகம். அந்த ஜாதகர் மேன்மையடைவார். இதை போன்று மற்றொன்று, ஒரு ராசி ஒரு கிரகத்திற்கு உச்ச வீடாகவும் அதே ராசி மற்றொரு கிரகத்திற்கு ஆட்சி வீடாகவும் அமைந்து அதிலே அந்த வீட்டின் கிரகம் ஆட்சி பெற்று அமர வேண்டும். அந்த வீட்டிலே உச்சம் பெறும் கிரகமும் அந்த ராசியிலே இருக்க வேண்டும். ஆட்சி கிரகமும் ராசியிலே இருக்க வேண்டும். அந்த ராசியில் உச்சம் பெறும் கிரகமும் அந்த ராசியிலே இருக்க வேண்டும். அது லக்கினமாக அமைய வேண்டும். அவ்வாறு லக்கினமாக அமைந்து சந்திரன் முழுமதி அல்லது வளர்பிறை மதி கடகத்திலே ஆட்சி பெற்றிருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு அமைப்பும் அந்த ஜாதகரை மேனிலைப்படுத்தும். சந்திரனும் அங்கே சம்பந்தப்படையிலே அரச கௌரவத்தை அந்த ஜாதகர் பெறுவார். காரணம், சந்திரன் அரச கிரகம். சூரியனை போல சந்திரனும் ஒரு அரச கிரகம்.
புகழுக்கும் பணத்திற்கும் செல்வத்திற்கும் அறிவுக்கும் பண்பாட்டுக்கும் ஒழுக்கத்திற்கும் ஆன்மீக ஈடுபாட்டுக்கும் உரிய கிரகம் குரு. இந்த அமைப்பிலே குரு ஒரு திரிகோண இடத்திலேயோ ஒரு கேந்திர இடத்திலேயோ அமரும்போது இயற்கையாக அந்த ஜாதகருக்கு இந்த கௌரி யோகம் உருவாகி நல்ல அரசாங்க புகழையும் மக்கள் மத்தியிலே மரியாதையையும் புகழையும் உருவாக்கி செல்வத்தையும் கௌரவத்தையும் ஜாதகருக்கு வழங்கும். இவ்வாறான அமைப்பு அது தெய்வீக அமைப்பு. அந்த ஜாதகர் உயர்ந்த நிலையை இந்த கிரகங்களின் தசாபுத்தியிலே பெற்று உயர்நிலை பெறுவார். அவ்வாறு உயர்நிலை பெற்ற இவர் கடின உழைப்பாலும் ஒரு கடமை உணர்வாலும் பணியாற்றி அதற்கு ஈடான செல்வத்தையும் பெற்று நல்ல செல்வ நிலை பெற்ற ஒரு குடும்பமாக அவரது குடும்பத்தை உருவாக்கி நல்ல இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டு நல்ல புத்திரர்களை பெற்று சுகவாசியாக வாழ்வார் என்று இந்த கௌரி யோகம் சொல்கிறது. எனவே உன்னதமான இந்த பலன்களை அடைய ஜாதகத்தில் சந்திரனும் குருவும் நல்ல நிலையை பெற்று அமர்ந்திருக்க வேண்டும். இந்த இரு சுப கிரகங்களின் தொடர்பையும் லக்னாதிபதி பெற வேண்டும். இவ்வாறான அமைப்பு கண்டிப்பாக ஜாதகரை மேனிலைப்படுத்தும். அதன் மூலம் ஜாதகர் புகழடைவார், தனப்பெருக்கை பெறுவார், நல்ல ஆயுளையும் பெற்று ஒரு சுகமான சந்தோஷமான மகிழ்ச்சி நிறைந்த குடும்ப வாழ்வும் அந்த ஜாதகருக்கு அமையும் என்பதுதான் இந்த கௌரி யோகம் சொல்லும் ஒரு பலன் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே நேயர்கள் இவ்வாறான அமைப்புகளையும் இவ்வாறான அமைப்புகளிலே ஏற்படக்கூடிய யோகங்களையும் அந்த யோகங்கள் தரும் நற்பலன்களையும் அறிய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில்தான் இவ்வாறான யோகங்களை தெரிவு செய்து நான் உரையாற்றுகிறேன். எனவே அன்பார்ந்த நேயர்கள் தங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ஜாதகங்களை யாருடைய உதவியுமின்றி அறிந்து இவ்விதமான யோகங்கள் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை எளிதாக அறிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த வீடியோவை காணும் அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.